திராவிடர்கள் தான் சிந்துவெளி பகுதியில் வாழ்ந்ததாகவும் சிந்துவெளி நாகரிகத்தையே தோற்றி வச்சதாகவும் சொல்கிறாங்க. இதை நம்ப முடியுதா? திராவிடர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிந்து வெளியில் வாழ்ந்ததாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. திராவிடர்கள் மட்டும் கிடையாது, மத்திய தரைக்கடல் இனத்தவனும் சொல்கிறாங்க. அதே போல் ஆஸ்ட்ரலாய்டுகள் இதையும் எடுத்துக்கோங்க, ஆல்பைன்கள் இவங்களும் எடுத்துக்கோங்க, மங்கோலியர்கள், இவங்க எல்லாருமே சிந்துவெளி பகுதியில் வாழ்ந்ததாக தெரிவிக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னாக்க, இவங்க தான் இந்த நாகரிகத்தை தோற்றுவிச்சாங்க அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக எதையும் சொல்ல முடியல. சரியா? அப்படி இருக்கும்பொழுது இந்த இடத்துல குறிப்பிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த திராவிடர்கள் தான் இந்த இடத்துல சிந்து சமவெளி நாகரிகத்தை தோற்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்களா, அந்த மூவேந்தர்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். அதாவது ஜான் மார்ஷலு, ஆர்டி பானர்ஜி, ஹீராசு பாதிரியார், இவங்களுடைய கருத்து தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திராவிடர்கள் தான் சிந்துவெளி நாகரிகத்தை தோற்றுவிச்சாங்கன்னு சொல்லி ஜான் மார்ஷலும் சொல்கிறாரு, ஆர்டி பானர்ஜியும் சொல்கிறாரு, ஹீராஸ் பாதிரியாரும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த சிந்துவெளியில் பேசப்பட்டு வந்த மொழி இருக்குது பார்த்தீங்களா, தமிழ் மொழி. அதாவது பண்டைய தமிழ் மொழி, இப்போ பேசிகிட்டு இருக்க தமிழ் மொழி கிடையாது, பண்டைய காலத்தில் பேசப்பட்ட அந்த தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.